தெய்வம். இது ஒரு லைவில் போகிற சிறு லைவ் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் இந்த கொய்யா மரத்தை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொய்யா மரத்தில் இப்படி எந்த மாதிரி பூச்சி வச்சுருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெள்ளை பூச்சிவாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த செடி நாங்கள் ஆசையாக வளர்த்துட்ருக்கோம். ஆனால் இதில் எப்படின்னா பூச்சி பட்டு இந்த செடியே அப்படியே நம்ம வீணாக போகுது ஃப்ரெண்ட்ஸ். இதை எப்படி நம்ம இந்த பூச்சிகிட்டேருந்து பாதுகாக்கலாம், இதுக்கு என்ன ஐடியா இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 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 பூச்சி வைக்கிறதுனாலேயே இது செழிப்பாக வளரவும் மாட்டுது. நிறைய பிஞ்சு வச்சுது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ பிஞ்சு வைக்க மாட்டுது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப செடி இதனால் ரொம்ப பாதிக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு உங்கள் வீட்டில் நீங்கள் செய்ய கொய்யா செடி வளர்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்படி கொய்யா செடி வளர்த்தீங்கன்னா அதை எப்படி நீங்கள் பாதுகாக்கிறீங்க, எப்படி இந்த பூச்செல்லாம் தடுக்கிறீங்க, இதுக்கு என்ன மாதிரி உரம் போடுறீங்க, எப்படி நீங்கள் தண்ணி வர்றீங்க, எப்படி அதை பராமரிக்கிறேன், கண்டிப்பாக கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் அனைவரும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, நமது வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்கள் யாரும் நம்ம வீடியோ பார்க்கவே மாட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ சப்ஸ்கிரைப் செய்ததோட நீங்கள் வீடியோ பார்க்க மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன், என்ன காரணம்? உங்கள் நோட்டிஃபிகேஷன் சரியாக வர மாட்டேதா ஃப்ரெண்ட்ஸ்? கண்டிப்பாக நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வரலைன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது என்ன நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி நோட்டிஃபிகேஷன் கிடச்சும் பார்க்காத நண்பர் தயவுசெய்து நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் பாருங்கள், இல்லைனா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ பார்க்குற அந்த வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக்கும் போட்டு விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? வேறு அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இந்த வீடியோவில் இந்த கொய்யாக்காக செடிக்கு தான் நான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் அந்த வீடியோ போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் டிப்ஸை கண்டிப்பாக எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஏன்னா ஒரு செடின்றது இன்றைக்கி வீட்டுக்கு ஒரு செடி வளர்ப்போம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் எல்லாம் நாட்டில் இருக்கிற அனைத்து கவர்மெண்ட்டும் அரசாங்கமும் தான் சொல்லுது. அப்படிப்பட்ட மரத்தை நம்ம பாதுகாக்கணும். அதனால் தயவுசெய்து உங்களுக்கு தெரிஞ்ச ஐடியாவை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை பாருங்கள் எப்படி பூச்சி வச்சுருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி பூச்சி வச்சோம் பார்க்கறதுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்த்து பார்த்து வளர்க்குறோம், அது இதை போல் ஆகுது. அதனால் தயவுசெய்து உங்களுக்கு தெரிஞ்ச குறிப்பாக கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இதுக்கு என்ன மாதிரி உரம் போடலாம், எப்படி நம்ம இந்த கொய்யா செடியை பாதுகாக்கலாம், இதுக்கு எப்படி தண்ணி விடலாம், காலை மாலை இரு வேளையும் விடணுமா, எப்படி விடணும், கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது எப்படி இல்லாமல் பராமரிக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வீடியோவில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து நம்ம வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட மற்ற ஒரு சேனலான வீடு வாசல் கோலம் சேனலையும், குழந்தைகள் சேனல் வெள்ளக்கட்டி செல்லம் சேனலையும் அதில் போடுற வீடியோக்களும் பாருங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் அந்த வீடியோக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நல்ல வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். தடைகளை தகர்ப்போம், தடம் பதிப்போம். நன்றி.